தந்தை கல்யாணம் எபிசோட் 1, அதிர்ச்சி கல்யாணம். நேரம் காலை 9 மணி. இடம் மோகினி வீடு, ஒரு மேட்டுக்குடி. பாத்திரங்கள்: மோகினி, 24 வயது, பக்கத்து வீட்டு ஆண்டிகளின் பேச்சால் வாழ்க்கை குழைந்துள்ள சின்ன சிநேகிதி. மிக கூட வெறித்தனமான நம் வீட்டு பொண்ணு எப்ப கல்யாணம் கேள்விக்குள்ளாகும். சமீர், மோகினியின் பெஸ்ட் ஃப்ரெண்ட், ஹரிணியின் பாய் ஃப்ரெண்ட். ஹாட்டான ஹியூமர் இருக்கிற பையன். ஹரிணி, போல்ட் அண்ட் கேர்ஃப்ரீ. மோகினிக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஐடியா சொல்றவ. மோகினியின் அம்மா, வாட்ஸ்அப் கும்பலின் அட்மின், பக்கத்து வீட்டு பாட்டிகளுக்கு ஸ்டேட்டஸ் காம்படிஷன் போடும் வகையில் பிஆர் குயின். தாத்தா, ஃபுல் ரொமான்ஸ் கதை பாட்டி. கதை தொடக்கம். மோகினியின் வீட்டில் சோம்பல் சனிக்கிழமை. ஆனா பக்கத்து ஆண்டி மீனா வந்து, உங்க வீட்டு பொண்ணு இன்னும் கல்யாணம் பண்ணலையா? என் பொண்ணு போன வாரமே யுஎஸ்ஏ கிளம்பிட்டா. மோகினி தன் பந்தலேத்தாத வாழ்க்கையில விரக்தியடைஞ்சு பேச்ச தவிர்க்க போராடுறா. அவங்க அம்மா மட்டும் வீடியோ போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல போடுறாங்க. ஒரே பெண் எங்கள் வரம். பிளாட் ட்விஸ்ட் ஆரம்பம். ஹரிணி வர்றா. அவங்க போல்ட் ஐடியா சொல்றா. ஏண்டா ஒரு ஃபேக் வெட்டிங் ஷூட் பண்ணலாமே, சமீரோட சுட்டிக்காட்டி கல்யாணம் நடந்தாச்சுன்னு ரிலேட்டிவ்ஸ்க்கு போட்டு விடுவோம். மோகினிக்கு என்ன ஆச்சுனாலும் கேளாம சும்மா ஒத்துக்கிறா. டேட்டும் ட்ரெஸ்ஸும் புக் பண்ணறாங்க. பக்கத்து கடை தான் மேரேஜ் டெக்கரேட்டர்ஸ். ஒரே வேலை. வெட்டிங் ஷூட் நாள். மோகினி கல்யாண புடவை, சமீர் அழகான வேஷ்டி சட்டை. மோகினி வெட்கத்துடன் நிக்கிறா. பக்கத்து வீட்ல இருக்கிற ஆண்டிஸ் டெரஸ்ல இருந்து பைனாகுலர் கொண்டு பாப்பாங்க. போட்டோகிராஃபர், சார், மேடம், ஒரு தாலி மொமெண்ட் போஸ்ட் பண்ணுங்க, நேட்டிவிட்டி ஃபீல் வரணும். சமீர் சிரிச்சு ஓரமாக கண்ணை சிமிட்டுகிறான். வேணுமா? நிஜமா கட்டிட்டா ஓகேவா? மோகினி சிரிக்கிறதா பதறதா தெரியாம ஒத்துக்கிறா. தாலி கட்டுற சின்ன வீடியோ கிளிப்ப ஹரிணி இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல போடுறாங்க. காதல் சடுகுடு remix. Social media explosion in WhatsApp and YouTube. அந்த வீடியோ வைரல் ஆகிறது. 2 மணி நேரத்துக்குள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கால் பண்றாங்க. நீங்க ரொம்ப ஷாக்கிங்டா, கல்யாணம் பண்ணி சொல்லலையே, நாம நம்பலையே, ஆனா நீ கல்யாணம் பண்ணிட்டா நாம என்ன செய்வது? மோகினி பயந்து போய் சமீரிடம் சொல்றா. இது யாரும் நம்பக்கூடாது, நமக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான் பாப்பாங்கன்னு நினைக்கிறேன். ராத்திரி மோகினி ஃபோன் எடுத்து பாக்குறா. யூடியூப் ட்ரெண்டிங்ல இருக்கு. Secret wedding of the year, village girl marries urban stud. தாக்குதலா அதிர்ச்சியா தெரியாத அளவுக்கு மோகினி ஷாக் ஆகுறா. அதோட சமீர் அவளுடன் காம்லி பேசுறான். நீங்க நானும் சேர்ந்து ஜான நம்பிக்கையா இருக்கும், ஆனா உனக்கு தெரியாத ஒரு ரகசியம் இருக்கு. மோகினி, என்ன? நான் உனக்கு சொல்லவில்லை நான் யார் என்று கூட. இது நிஜமா இருக்க போல. நேரம் காலை. வைரல் ரீல்ஸ் பின்னால். இடம் மோகினியின் வீடு, மேல்மாடி. சமீர் வீடு, பக்கத்து வீடு. வாட்ஸ்அப் சங்கம் கலக்கல். 5 ஏஎம். மோகினியின் அம்மா தங்களுக்கு வாட்ஸ்அப் குழுவில் ரொம்ப ஆவலுடன் ஸ்டேட்டஸ் போடுறாங்க. மோகினி கல்யாணம் செஞ்சிட்டா, எங்களுக்கு வீட்ல லைட் போட்டோம், மோகினியின் பாத்திர வீட்ல லைட் போட்டோம்.
பக்கத்து வீட்டு மேரியம்மாமா, அவளுக்கு பயங்கர சீக்கிரமாகிடுச்சே. ஆனைதான் நம்ம கண்ணுக்கு பையன் போலவே. மோகினி ஷாக் முகம். 6 AM to 10 AM. மோகினி கண்களில் தண்ணீர். மனதிற்குள் பேசுகிறா. இது நம்ம பிளான் இல்லை. இது வைரல் ஆனாச்சே. இப்ப எல்லாம் ரியலா நினைக்கிறாங்க. சமீர் புன்னகையோட வர்றான். சமீர் இரண்டு கை பௌர்ணமி மாதிரி உயர்த்துகிறான். கங்க்ராச்சுலேஷன்ஸ் மிஸ்ஸஸ் சமீர். மோகினி, எனக்கு இந்த விளையாட்டு வேணாம். உன் கேர்ள் ஃப்ரெண்டையே கூட தெரிஞ்சுக்க மாட்டானா? சிரிப்பும் சந்தேகமும். 10 AM to 3 PM. Harini phone video call loud ஸ்பீக்கர்ல போடுறாங்க. அது ரீல் தான்டா, பார்த்தவங்க தான் ஓவர் ரியாக்ட் பண்றாங்க. நீ கல்யாணத்துக்கு பிகே மாதிரி ரியாக்ட் பண்ணாத. மோகினி தலை குனிந்து, நான் ரீல்ல மட்டும் இல்ல, ரியல்லையும் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். சமீர் மெதுவாக நெருங்கி கண்ணில் கண்ணாக பார்த்து, அது ஆக்டிங் இல்லை. உனக்காக நான் ஒரு எமோஷனல் சீன் ப்ளே பண்ணல. அது நிஜமா இருந்துச்சு. லஞ்ச் டேபிள்ல ஃபைட் அண்ட் ஃபிளாஷ்பேக். 3 PM to 8 PM. Amba சமையல் டேபிள்ல தீபாவளிக்கு போட்ட மாதிரி சாப்பாடு வச்சிருப்பாங்க. தாத்தா எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்றாரு. நான் சொல்றேன், மோகினி கல்யாணம் முடிஞ்சாச்சு, இப்ப குழந்தை எப்போ? மோகினி தாளத்தோட கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு இருக்கா. அம்மா சமீரை மாப்பிள்ளைன்னு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை, இனிமே நம்ம வீட்ல சாம்பார் உங்க பிடிச்ச டேஸ்ட்ல தான். சமீர் சிரிச்சு, இது மாதிரியே நான் இருக்க ஆசைதான். அன்எக்ஸ்பெக்டட் மெசேஜ். 8 PM to 12 night. மோகினிக்கு ஒரு அனானிமஸ் மெசேஜ் வருகிறது. உன் ஃபேக் ஹஸ்பண்ட கேமராவை ட்ரஸ்ட் பண்ணாதே. He is not what he says he is. அவள் பயந்து சமீரை பார்த்து சந்தேகப்படுகிறாள். மோகினி, நீயே அனுப்புனியா அந்த மெசேஜ? சமீர், இல்ல. ஆனா உனக்கு ஒண்ணு மட்டும் தெரியும். நீ என்ன நம்ப முடியலனா நான் உன்னை மறந்துடலாமா? அவள் வெட்கத்துடன் மௌனம். 12 நைட். சமீர் ஒரு லாக்கரை திறக்கிறான். அதில் ஒரு பழைய குடும்ப புகைப்படம். அவனுடைய அம்மா, அப்பா மற்றும் மோகினியின் தந்தை. வீட்டில் யாரும் சொல்லாத ஒரு பழைய உறவு. இந்த வீட்டுக் கதவை நான் ஏன் தாண்டினேன் தெரியுமா? கேமரா ஜூம் அவன் கண்ணுக்கு. அந்த மிஸ்டீரியஸ் மெசேஜ் யார் அனுப்பினது? சமீர் ஃபேமிலி பாஸ்ட் என்ன? மோகினி உண்மையிலேயே ஒரு நாள் அவனிடம் காதலிப்பாளா? அப்பிடித்தமான முடிவோடு ஒட்டும் மோகினியின் பயணம் இன்னும் புதிய ரகசியங்களை தேடிச் செல்லும். மாப்பிள்ளை வீடு வரவேற்பு. நேரம் மறுநாள் மதியம். இடம் மோகினியின் வீடு, மேல்மாடி வீட்டில் தனி உணவு சாப்பாட்டு சபை, சமீர் வீட்டு அருகில். 8 மா அம்மா அழைப்பு பாக்கம் பஞ்சாயத்து. மோகினியின் அம்மா மாப்பிள்ளை வரப்போறாருன்னு பேராசையுடன் வரவேற்பு லஞ்ச் பிளான் பண்றாங்க. வாட்ஸ்அப்ல குரூப் மெசேஜ். நாளைக்கு மதியம் 1 மணிக்கு மாப்பிள்ளைக்கு விஜயம், எங்க வீட்ல ஒன்லி லேடிஸ் லஞ்ச். மோகினி சிரிச்சு பதறாங்க. மோகினி உள்ளுக்குள், இது ஃபேக்னு சொல்லாம சாப்பாடு இழுக்கிறாங்க. இராகவ நாராக்கின் கண்டாங். 11 AM. மாப்பிள்ளை வந்தாச்சு, ரவுடி ரிசீவல். சமீர் நாட்டு பையன் மாதிரி stylish white shirt and sandal வேஷ்டியில் entry கொடுக்கறான். தாத்தா வாழ்த்தி, நீங்க நல்ல கல்யாணம் பண்ணீங்க, என்னோட பிளெஸிங் உண்டு. அம்மா வாழைத்தோலில் பச்சை பூண்டு வைத்தபடி, இப்படி ஒரு அழகான மாப்பிள்ளை நம்ம வீடு வரும்போது ராசியே மாத்திடுச்சு. பக்கத்து வீட்டு ஆண்டிஸ் பட்டர் டோசா போட்டு வெஜ் குருமாவுடன் கை சுத்தம் பண்ணி நடக்கறாங்க.
மோகினி அண்ட் சமீர். அடக்கி வைத்த காதல். 1 PM to 6 PM. மோகினி சமீரிடம் முகமூடி போல பேசுறா. இத நீயே என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கே, ஃபேக் கல்யாணத்துக்கு இப்படி ஃபுல் ட்ரீட். சமீர் அவளுடைய காதலான பார்வையில, நீ நினைக்கிறது போல ஆக்டிங் இல்ல, உனக்காக என் ஃபேஸ்ல ரியல் ஃபீலிங்ஸ் தான். அவளுடைய கண்ணு அசையாம சமீரை பார்க்கறா. ஒரு மாறாத மௌனம். 6 PM to 8 PM. மாப்பிள்ளைக்கு மினி வீட்ல இருந்து மரியாதை. ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் சமீருக்கு gift எடுக்கறாங்க. பாட்டி ஒரு ஆன்டிக் சில்வர் கப் கொடுக்கறாங்க. இதுவா உங்க அப்பா கிட்ட இருந்தது, அவரும் ஒரு நாள் இப்படித்தான் வந்திருந்தார். சமீர் கப்பை பக்கத்துல உற்று பார்த்து சின்ன சின்ன ட்ரெம்பிளிங் காட்டுறான். சமீர் ஃபிளாஷ்பேக், சின்ன கிளிம்ஸ். ஒரு விண்டேஜ் போட்டோ, சமீரின் அத்தா இதா எக்ஸாக்ட் சேம் கப்பை கொடுத்த ஃபேமிலி மீட். இந்த வீடு, இந்த பெரியம்மா அந்த போது ஒரு கோர்ட் ஃபைட்ல இருந்தவர்கள். டிசைட்ல க்ளூ, ஐஸ்கிரீம்ல சிஞ்சல். 9 PM. Sameer ice cream சாப்பிடுறப்ப ஒரு டிராவர் பக்கத்துல திறந்து போயிருக்கும். அதில் சில papers, old legal case copy, sign by S Rajam, Sameer father. அம்மா சிரிச்சு சொல்றாங்க, இந்த டாக்குமெண்ட் என்னால எப்பவுமே போட முடியல. நம்ம குடும்பத்தை ஒருத்தர் ஏமாச்சினது இதுல தான். சமீர் கண்ல fire, but smile on face. Camera close up. அவன் டைட்டா கப்ப பிடிக்கிறான். கிளிஃப் ஹேங்கர். மோகினி டவுட் ஸ்டார்ட்ஸ். 10 PM. அந்த டாக்குமெண்ட்ஸ் மோகினியும் பார்க்கிறாள். பாதி பேர் மேட்ச் ஆகுது. அவள் இன்னர் வாய்ஸ், இவனுடைய ஃபேமிலி தான் நம்ம ஃபேமிலிக்கு ஒரு காலத்துல பெரிய துரோகம் பண்ணது. இதெல்லாம் கோஇன்சிடென்ஸா இல்ல ஏதோ பிளானா? சமீர் உற்று பார்த்து சொல்லுகிறான், நீ என்னை நேசிக்கணும், ஆனால் என்னுடைய உண்மையை நீ ஏற்கணும்.